Welcome to Vellai Mayil.
தலை இல்லாதவன் தலையை சுமப்பவன், அவன் யார்?
விடை
தலையணை.
தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன?
விடை
முதுகு.
கடலில் கலக்காத நீர், யாரும் குடிக்காத நீர், அது என்ன நீர்?
விடை
கண்ணீர்.
மனமில்லாத மல்லிகை மாலையில் மலரும், அது என்ன?
விடை
தீபம்.
நெருப்பிலே சுட்ட மனிதனுக்கு நீண்ட நாள் வாழ்வு, அது என்ன?
விடை
செங்கல்.
புறப்பட்ட இடம் தெரிகிறது, ஆனால் வந்து போன சுவடு தெரியவில்லை, அது என்ன?
விடை
புயல்.
வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன?
விடை
வியர்வை.
பச்சை வீட்டுக்கு சிவப்பு வாசல், அது என்ன?
விடை
கிளி.
உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன?
விடை
தராசு.
நான் வெட்டுப்பட்டால் வெட்டியவனை அளவைப்பேன், நான் யார்?
விடை.
வெங்காயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vellai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.